அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் வந்து ஆனந்த் ராகுல். நான் வந்து Tarot கார்டுகள் எப்படி பார்க்கறதுக்கு தமிழில் வகுப்புகள் நடத்துகிறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய website W W W dot Tamil tarot online dot com. நான் வந்து பலவிதமான Tarot கார்டுகள் பற்றி வகுப்பில் எடுக்கிறேன், எப்படி பார்க்கறதுங்கிற வகுப்பில் எடுக்கிறேன். ஸோ நான் வரிசையாக தினமும் ஒரு வீடியோ இந்த தமிழ் சித்திர சீட்டு யூடியூப் சேனலில் போட்டுட்டு வரேன். இந்த தமிழ் சித்திர சீட்டு யூடியூப் சேனல் நான் தான் நடத்துகிறேன். ஸோ நான் போடுற வீடியோஸோடைய டீட்டெயில்ஸ் உங்க நீங்கள் தப்பாக தவறாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்க பட்டன் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம திங்கள் டு வெள்ளி ரைடர் ஒயிட் டாட்டும் சனி ஞாயிறுகளில் பழங்குடியினர் டாட்டும் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ரைடர் ஒயிட் டாரட்டில் இன்றைக்கி எண் சித்திர சீட்டுகள், அதாவது நம்பர் சித்திர சீட்டில் ஸோ செங்கோல், அதாவது வான்ஸில் நம்பர் எயிட் கார்டை பற்றி பார்க்க போகிறோம். எட்டாவது செங்கோல், செங்கோல் எட்டு செங்கோல்ங்கிற கார்டு என்ன சொல்லுதுங்கிறது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த எட்டு செங்கோல்கள் கார்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரு இலக்கை அடைய அனைத்து முயற்சியும் எடுத்து வெற்றிகரமான முடிவை அடைவர். எதிலும் வேகம், அவசரம், ஆவேசம் உள்ளவர். பிரச்சனைகள், குழப்பங்கள் விரைவாக முடிவடையும். ஒரு புதிய ஆற்றல், புத்துணர்ச்சி ஏற்படும். செயல்களை விரைந்து முடிப்பர். வேலை, தொழில் போன்றவற்றில் பல வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு முக்கியமான செய்தி விரைவில் வந்து சேரும். முயற்சியின் பலனை இன்னும் இரண்டு மாதத்தில் அடைந்து விடுவர். பணம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல நேரமே. ஆனாலும் சேமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். செலவு செய்வதில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். உறவுகளில் எதிர்ப்பாளர்களிடம் அர்ப்பணிப்புடன் இருக்க இந்த சித்திரச்சீட்டு அறிவுறுத்துகிறது. காதல் விவகாரங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஒரு பெண்ணிடமோ அல்லது போதை வஸ்துக்களிடமோ எளிதில் அடிமையாகி விடுவர். குடும்ப வாழ்வில் குறை இருந்தே தீரும். இதுதான் வந்து இந்த எட்டு செங்கோல்கள் சொல்ற செய்தி. நாளைக்கு ஒன்பது செங்கோல்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.